பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கு ஒரு சொத்து கணக்கு. பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கில் பதிவு செய்யப்படும் பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் வருவாயினம் மற்றும் முதலினத்தன்மை உடையது. பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கின் இருப்பு காட்டுவது அந்த நாளைய ரொக்க மற்றும் வங்கி இருப்பு. வருவாய் மற்றும் செலவின கணக்கு ஒரு பெயரளவு கணக்கு. வருவாய் மற்றும் செலவின கணக்கு தயாரிக்கப்படுவதன் மூலம் கண்டறியப்படுவது உபரி அல்லது பற்றாக்குறை. பின்வருவனவற்றில் எது வருவாய் மற்றும் செலவின கணக்கில் பதியப்படுவதில்லை? அரைகலன் விற்ற தொகை. நடப்பாண்டில் பெறவேண்டிய சந்தா இன்னும் பெறாதது ஒரு சொத்து. உயில் கொடை ஒரு முதலின வரவு. ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக பெற்ற நன்கொடை முதலின வரவு. ஒரு மன்றத்தில் உள்ள ஐநூறு உறுப்பினர்கள் ஆண்டு சந்தாவாக ரூபாய் நூறு செலுத்துகின்றனர். நடப்பாண்டில் கூடியுள்ள சந்தா இன்னும் பெறப்படாதது ரூபாய் இருநூறு. முன்கூட்டி பெற்ற சந்தா ரூபாய் முன்னூறு. வருவாய் மற்றும் செலவின கணக்கில் காட்டப்பட வேண்டிய சந்தா தொகையினை கண்டறியவும். ரூபாய் ஐம்பதாயிரம்.